கடாரத்தின் கதிரவன் அத்தியாயம் இருபத்தி ஆறு. சீனத்து ஓலைகள்.
முல்லையின் வருகை ஆதவனின் திட்டங்களில் ஒரு எதிர்பாராத ஆனால் சக்தி வாய்ந்த மாற்றத்தை ஏற்படுத்தியிருந்தது. அவன் இனி தனியாக சிந்திக்கவில்லை. அவர்களின் காதல் இப்போது அவர்களின் கடமையுடன் பின்னிப் பிணைந்திருந்தது. ஒருவருக்கொருவர் பாதுகாப்பு கவச்சமாக மாற வேண்டிய கட்டாயத்தில் அவர்கள் இருந்தனர். முல்லையை மன்னர் சங்கிராமனின் மருத்துவவாக அரண்மனைக்குள் அனுப்பும் திட்டம் மிகவும் அபாயகரமானது. ஆனால் அதுவே பொக்கிஷ அறைக்கு மிக அருகில் செல்வதற்கான ஒரே வழியாகவும் இருந்தது. அண்ணாமலை செட்டியாரின் உதவியுடன் சோழ தேசத்திலிருந்து வந்திருக்கும் மருத்துவ நிபுணர் முல்லை தீராத தலைவலிகளை கூட தன் மூலிகை மருத்துவத்தால் குணப்படுத்தும் ஆற்றல் கொண்டவர் என்ற செய்தி அரண்மனைக்குள் பரப்பப்பட்டது. மன்னன் சங்கிராமன் தன் தலைவலியால் தீவிரமாக அவதிப்பட்டுக் கொண்டிருந்தான். கடாரத்து மருத்துவர்கள் கொடுத்த எந்த மருந்தும் பலனளிக்கவில்லை. எனவே இந்த சோழத்து மருத்துவரை அழைத்து வர அவன் ஆணை பிறப்பித்தான். முல்லை மிகுந்த நம்பிக்கையுடனும் ஒரு சிறிய பதற்றத்துடனும் அரண்மனைக்குள் நுழைந்தாள். அவள் மன்னரின் முன் நிறுத்தப்பட்டாள். அவள் அழகும் அவள் கண்களில் தெரிந்த அறிவின் பிரகாசமும் சங்கிராமனை ஒரு கணம் கவர்ந்தன. சோழத்து மருத்துவரே, என் தலைவலியை உம்மால் குணப்படுத்த முடியுமா என்று கேட்டான் மன்னன். முயல்கிறேன் வேந்தே என்றாள் முல்லை பணிவுடன். ஆனால் நோயின் மூல காரணத்தை அறியாமல் நோயை குணப்படுத்துவது கடினம். தங்களின் தலைவலிக்கான காரணம் உடலில் இருக்கலாம் அல்லது மனதிலும் இருக்கலாம். அவள் பேச்சு அவளின் ஆழ்ந்த மருத்துவ அறிவை வெளிப்படுத்தியது. அவள் மன்னரின் நாடியை பரிசோதித்தாள். அவரின் உணவு பழக்கங்கள், உறங்கும் நேரம், அவரின் கவலைகள் என பலவற்றை பற்றிக் கேட்டறிந்தாள். அவள் அணுகுமுறை சங்கிராமனுக்கு அவள் மீது ஒரு நம்பிக்கையை ஏற்படுத்தியது. அவள் சில சிறப்பு மூலிகைகள் கலந்த ஒரு பற்றை தயாரித்து மன்னரின் நெற்றியில் போட்டாள். அதன் குளிர்ச்சியும் நறுமணமும்.